ஜெய் ஸ்ரீராம். Karthigai matha rasi palangal. Karthigai மாதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்திர மாதம்னு பேர். ஸ்திர மாதம் என்றால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப முக்கியம். இந்த குடி போகிறவங்க, வீடு புதுசாக பால் காய்ச்சுறவங்க, ஒரு வாடகைக்கு போகிறவங்க, அல்லது நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி. அதுதான் ஒரு சாஸ்திர வழக்கம். அதுக்கப்புறம் போகிறது அவ்வளவு சுபிட்சம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம். கால புருஷனுக்கு 8வது மாசமாக இருந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் நீச்சமாகும் வீட்டில் சூரியன் இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கார்த்திகை ஸ்திர மாசத்தில் பாலக்கால் போடுறது, வீடு பால் காய்ச்சறது, சில முக்கிய நிகழ்வுகள் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி என்பவர்களுக்கு தொழிலில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. அரசாங்க பணியாளர்கள் சற்று கவனமுடன் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. கார்த்திகை மாதத்தில் 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருக்கப்படாது. இருந்தால் என்ன ஆகும்? வேலையில் பிரச்சனை வரும். யாரோ செய்த தப்புக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். கவனமாக இருக்கணும். நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கணும். அடுத்தவர்களை பற்றி தவறாக வெளியில் சொல்லக்கூடாது. வாய் தவறி பேசிய வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு ஆபத்தாக அமையும். ஏன் சார் அப்படி சொல்றீங்க? ரெண்டு பேர் சரியில்லாத இடத்துல இருக்காங்க. 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருப்பது ஒரு தவறு. உங்களுடைய ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம், ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. நன்றாக உழைக்க வேண்டும். உழைப்பு களைப்பாக இருக்கிறது என்று விட்டுவிட்டால் பிழைப்புக்கே பிரச்சனையாகிவிடும். அந்த மாதிரிலாம் சில சிக்கல்கள் வரும். அதனால் கொஞ்சம் ஆர்வமாக வேலைகளை செய்து முன்னேற்றத்திற்குரிய வாய்ப்புகளை தேடிக்கொள்வது சிறப்பு. வியாபாரம் நன்றாக நடக்கும். மன உறுதியுடன் செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்கு நீங்கள் மாதம் முழுவதும், கார்த்திகை மாதம் முழுவதும் அருள்மிகு பெருமாள், அதாவது ஹயக்ரீவ பெருமாளை வணங்குறது குழந்தைங்களுக்கு நல்லது. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்குறது தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி தெய்வத்தை வணங்கிக் கொள்வதால் மிகச்சிறப்பு. உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் தன்வந்திரி பகவானை வணங்கிக் கொள்ளவும். உங்கள் அனைவருக்கும் இந்த கார்த்திகை மாதம் மிகச் சிறப்பாக இருக்கும். வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை. சந்திராஷ்டம தினங்களில் மிகவும் முக்கியமாக கவனமாக இருக்கவும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்கள் பார்த்தோம். யாராவது உங்களுக்கு நேரடியாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து லைவில் கேட்கணும்னு நினச்சா நீங்கள் லைவ்லேயும் நம்மளுடைய சேனலில் லைவ் வரும். அதுக்கான இன்ஃபர்மேஷன் வர்றதுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்போ நீங்கள் லைவில் கேட்டுக்கலாம். நேரடியாக தான் சார் பார்க்கணும். சென்னை மற்றும் கோவை மாவட்டத்தில் பீளமேடுங்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து நேரடியாக இருக்கும். 30 வருஷமாக தொழிலில் இருக்கோம். உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமாக தெளிவாக குறைந்த கட்டணத்தில் நிறைவான பலன்களை ஏற்கனவே தந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து செய்ய இறைவன் அருள் புரிவார் என்ற நல்ல தகவலோடு அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம். ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.